இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். எல்லாரும் என்ன கமெண்ட்ல திட்டிட்டே இருக்கீங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இதோ இந்த ரெண்டு பேத்துனாலதான். நான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப தொல்லை பண்றேன், இவள ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. ஆனா இன்னைக்கு என்னோட பர்த்டே. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? என்ன வாழ்த்து அப்படியே கமெண்ட்ல நல்லா சொல்லுங்க பாக்கலாம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, வாழ்த்தல.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன்ல, எதுக்கு நடுவுல வர? பா கொஞ்சம் கட் பண்ணுங்கப்பா. ஆல்ரெடி ஒன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு திட்டிட்டு இருக்காங்க. இதுல நீ வேற இப்படி வந்து ஏன் கூட இப்படி பண்ற? பர்த்டே அதுமா என்ன டென்ஷன் பண்ணி அடி வாங்காத. இப்போ ஒழுங்கா நல்லா சொல்லணும். கண்ணத்துல கையெடு பா. ஸ்டார்ட் பண்ணிக்கோங்கப்பா.
சிருஷ்டி ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை நல்லா வாழ்த்தி நல்லா பிளெஸிங்ஸ் கொடுங்க. இவ எங்க எப்பவுமே நல்லா சிரிச்சு பேசி, நாங்க தான் எப்பவுமே தப்பு.
அவ எங்க கூட வந்து எப்பவுமே சிரிச்சுட்டே இருப்பா, கொஞ்சிக்கிட்டே இருப்பா எங்களை.
இவ வந்து ஜஸ்ட் நடிப்பு தான். இவ ரொம்ப நல்ல பொண்ணுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. போதுமா?
Bye bye.
எல்லாரும் இவளுக்கு விஷ் பண்ணிருங்க. என் தங்க
Happy birthday Srishti குட்டி.
நான் தான் ஃபர்ஸ்ட். Happy birthday Srishti குட்டி.
நான் தான் ஃபர்ஸ்ட் இப்ப பண்ணேன்.
Thank you to all. என்ன விஷ் பண்ற
11 வயசு ஆயிடுச்சு சிருஷ்டி குட்டிக்கு.
இப்ப கூட எனக்கு தனியா thank you சொல்ல இவ.
எல்லாருக்கும், யாரெல்லாம் எனக்கு விஷ் பண்றீங்களோ எல்லாருக்குமே thank you.
11 வயசு என் குட்டியோ குட்டியோ. ஆ
குட்டி ஆயிட்டக்கா. Bye bye.
அம்மா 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 பாத்தீங்களா?
லிப்ஸ்டிக்கு.